வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பவர் சரண்யா வெங்கடேசன். மதுரை மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு சார்பாக இந்திய அரசியலமைப்பு இயற்றிய தினத்தை தினத்தை முன்னிட்டு மதுரை மாவட்ட முதன்மை நீதிபதி சிவ சிவகடாட்சம் அறிவுறுத்தலின் பேரில் மதுரையில் எஸ் எஸ் காலனியில் உள்ள ஃபெட்கிராட் கூட்டரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழு செயலாளர் மற்றும் சார்பு நீதிபதி சரவணன் செந்தில்குமார் குத்துவிளக்கு ஏற்றி அரசியலமைப்பு சட்டத்தின் விளக்கங்களை கூறி விழிப்புணர்வு உரையாற்றினார். மேலும் அவர் உறுதிமொழி வாசித்தார். இலவச சட்ட உதவி மைய பட்டியல் வழக்கறிஞர் திருமதி வசந்தி சட்ட விளக்கங்கள் குறித்து பேசினார். ஃபெட்கிராட் நிர்வாக இயக்குநர் எம் சுப்புராம் அவர்கள் தலைமையில் தலைவர் கிருஷ்ணவேணி வரவேற்புரையாற்றினார். சரஸ்வதி நாராயணன் கல்லூரி முன்னாள் முதல்வர் எம் கண்ணன், ஃபெட்கிராட் பொருளாளர் சாரல் ரூபி ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார்கள். ஃபெட்கிராட் நிறுவன பயிற்சி மாணவர்கள் பல்வேறு கேள்விகளையும் சந்தேகங்களையும் சார்பு நீதிபதி சரவணன் செந்தில்குமார் அவர்களிடம் கேட்டு விளக்கங்களை அறிந்து கொண்டனர். நிகழ்ச்சியின் முடிவில் பயிற்சியாளர் கண்ணன் நன்றியுரை கூறினார். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கனகராஜ்.
வாசிக்க போறோம். இந்திய மக்களாகிய நாம் இந்திய நாட்டினை இறையாண்மையையும் சமநல சமுதாயமும் சமய சார்பின்மையும் மக்களாட்சி முறையும் அமைந்ததொரு குடியரசாக நிறுவவும் அதன் குடிமக்கள் அனைவரும் சமுதாய அதன் வெளிப்பாடு கோட்பாடு சமய நம்பிக்கை வழிபாடு இவற்றில் தன்னுரிமை சமுதாய படிநிலை வாய்ப்பு நலம் இவற்றில் சமன்மை ஆகியவற்றை எய்திட செய்யவும் அவர்கள் அனைவரிடையேயும் தனி மனிதனின் மாண்பு நாட்டு மக்களின் ஒற்றுமை ஒருமைப்பாடு இவற்றை உறுதிப்படுத்தவும் உடன் பிறப்புரிமையினை வளர்க்கவும் உள்ளார்ந்த உறுதியுடையராய் நம்முடைய அரசியலமைப்பு பேரவையின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் நாளாகிய இன்று ஈங்கியதனால் இந்த அரசியல் அமைப்பினை ஏற்று இயற்றி நமக்கு நாமே வழங்கிக் கொள்கிறோம். இந்த சட்டம் வந்து யாரோ யாருக்கோ இயற்றப்பட்ட சட்டம் இல்லை, நமக்கு நாமே இயற்றி கொண்ட சட்டம். அதுதான் இந்திய திருநாடு. இந்திய திருநாட்டில் யாரும் யாருக்காகவும் எதையும் அடுத்தவங்க பண்ணிட முடியாது. நமக்கு நாமே பண்ணிக்கிற உரிமை நமக்கு அரசியலமைப்பு சட்டத்தால தான் இந்த பிரியாம்பிள். இந்த சட்டம் இயற்றப்பட்டு இதை வந்து டிராஃப்டிங் கமிட்டி இயற்றி அதை வந்து அரச பார்லிமெண்ட்ல தாக்கல் பண்ணி ஏற்றுக்கொண்ட நாளை தான் கான்ஸ்டியூஷன் டேவா சட்ட நாளாக இதுவரைக்கும் அனுசரிச்சுட்டு வரோம்.
இன்னைக்கு வந்து அரசியல் அமைப்பு சட்ட தினம் அப்படின்னு நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ஒவ்வொரு வருஷமும் கொண்டாடுறோம். நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினஞ்சாவது வருஷத்துல இருந்து நம்ம சட்ட அரசியலமைப்பு சட்ட தினமா கொண்டாடிட்டு இருக்கோம். இருக்கிறதுலே சூப்பர்மசி சுப்ரீம் அப்படின்னா எது அப்படின்னா அரசியல் அமைப்பு. அதுக்கு கீழே தான் அரசியல் தலைவர்களாகட்டும், குடிமக்கள் ஆகட்டும், அதிகாரம் படைச்சவங்களா இருக்கட்டும், எல்லாருமே அதுக்கு கீழே தான். இயற்றக்கூடிய புது புது சட்டங்கள் எல்லாமே அந்த அரசியலமைப்புக்கு உட்பட்டு தான் இருக்கணுமே தவிர அதெல்லாம் அந்த சட்டம் செயல்படாது. அந்த மாதிரியான ஒரு அரசியல் அமைப்பு சாசனத்தை அரசியலமைப்பு சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் தான் இந்த நவம்பர் இருபத்தி ஆறு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாவது வருஷம் நம்மளோட அரசியலமைப்பு சபையால் நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ஏற்று அரசியல் சாசனம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தினத்தை தான் நம்ம வந்து அரசியல் ச அரசியலமைப்பு தினமா நம்ம கொண்டாடிட்டு வரோம் ஒவ்வொரு வருஷமும்.
அன்புக்குரிய சகோதரிகளே, இன்றைய தினம் வந்து இந்திய நாட்டினுடைய அரசியல் அமைப்பு தினம். டாக்டர் அம்பேத்கர் தலைமையில் வந்து ஒரு அரசியல் அமைப்பு வந்து கூடி அதனுடைய குழுவினுடைய சட்டத்திட்டங்கள் தான் இன்றைக்கி நம்ம நாட்டினுடைய சட்டத்திட்டங்களாக ஏற்பட்டு இருக்கு. அந்த சட்டத்தினுடைய ஆட்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. அதை பற்றி உங்களுக்கு வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். சகோதரிகள் வந்து அவசியம் வந்து அந்த விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் என்பதற்காக வந்து நம்முடைய மதுரை மாவட்ட சட்டப்பணிகள் ஆணைக்குழுவினுடைய செயலாளர் மாண்புமிகு நீதிபதி மேன்மிகுதி ஐயா திருமிகு சரவண செந்தில்குமார் சார் வந்து நம்முடைய சீஃப் கெஸ்டாக அன்றைக்கி வந்திருக்காங்க. அவரை வந்து உங்கள் அனைவர் சார்பாக அன்போடு வருக வருக நான் வரவேற்கின்றேன். அவங்க வந்து ஐயா வந்து சங்கரன் கோயிலுடைய பூர்வீகம். அவங்க நிறைய வந்து ஜட்ஜாக இருந்து நிறைய வந்து நல்ல நிறைய தீர்ப்புகள் வழங்கியிருக்காங்க. ஏழை எளிய மக்களுடைய முன்னேற்றத்துக்காக வந்து நிறைய பாடுபடக்கூடிய ஒரு ஐயா மீனாட்சி பட்டணத்துக்கு வந்திருக்காங்க. இங்கே உள்ள மக்கள், ஏழை எளிய மக்கள், கஷ்டப்படுற மக்கள் யாரெல்லாம் வந்து ரேஷன் கார்டு இல்லையோ, அவங்கள வந்து பிறப்பு சான்றிதழ் இல்லையோ இறப்பு சான்றிதழ் இல்லை, இது போன்ற அத்தியாவசியமான உங்களுடைய தேவைகள் என்ன இருக்கோ அதை வந்து ஐயாட்ட வந்து நீங்கள் வந்து உங்களுடைய குறைய கோரிக்கை மனுவை கொடுத்தா அவங்களுடைய இலவச சட்ட உதவி மையத்தின் சார்பாக வந்து அந்த குறையெல்லாம் உங்களுக்கு நிவர்த்தி பண்ணி கொடுப்பாங்க. எந்த விதமான கட்டணமும் கிடையாது.
உலகத்திலேயே மிகவும் வலிமையான சட்ட அமைப்பை கொண்ட நாடு இந்திய ஜனநாயக நாடு. அதனால எல்லா நாட்டிலும் சட்டம் இருக்குது. ஆனால் நம்ம சிறப்பு என்ன அப்படின்னா, நூற்றி முப்பத்தாறு கோடி மக்களும் இந்த இரவு நிம்மதியாக தூங்குறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் நம்முடைய சட்டம் தான். அதை ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கணும். போயிட்டு காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி ட்ரெயின் போயிட்டு இருக்கும். அதில் ஆயிரத்தி ஐநூறு பேர் இருப்பாங்க. நம்மளாம் நிம்மதியாக தூங்கிக்கிட்டு இருப்போம். ட்ரெயின் நம்ம சுகமாக நம்ம தூங்கிக்கிட்டு இருப்போம். டிரைவர் வண்டி ஓட்டிக்கிட்டு இருப்பார். இரவு மணி ஒன்றரை மணி இருக்கும். அந்த ட்ரெயின் அப்படியே காஷ்மீர்லேருந்து இறங்கி அப்படியே ஹரியானா வந்து மத்திய பிரதேஷ் வந்து இப்படி வந்துட்டு இருக்கும்போது ஒரு குக் கிராமத்தில் வரும்போது சின்ன ஒரு ஸ்டேஷன் இருக்கும். நேரம் மணி இரண்டு மணி இருக்குது. இரவு இரண்டு மணி குளிர். அந்த ரெண்டு மணி நேரத்துலையும் ஒரு ஸ்டேஷன் மாஸ்டர் விளக்கை பிடிச்சி பச்சை விளக்கை பிடிச்சி அந்த ட்ரெயினுக்கு வழி விடுவார். அங்கே அவர் நிற்கிறாருன்னா அது காரணம் சட்டம். அவர் அங்கே நிற்கலை அப்படின்னா சட்டம் அவரை பாயும், அவர் பதவி இழப்பார், சஸ்பெண்ட் ஆவார், பல பிரச்சனைகள் உண்டாகும் போயிட்டு. ஆக வந்து இன்னைக்கு நம்மளுக்கு உயிர் பாதுகாப்பு, உடல் பாதுகாப்பு, உரிமை பாதுகாப்பு, சொத்து பாதுகாப்பு அனைத்து விதமான பாதுகாப்புகளையும் கொடுக்குது என்றால் நம்முடைய சட்டம் தான்.